துணைவேந்தர்கள் தேர்வுக்கான தேடுதல் குழுவை அமைக்கும் அதிகாரம் UGC விதிமுறைகள் படி ஆளுநருக்கு இல்லை என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது கேரள மாநிலத்தில் அப்துல் கலாம் பல்கலைக்கழகம், டிஜிட்டல் பல்கலைக்கழகம் இந்த இரண்டு பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தர்களை நியமிப்பதில் ஆளுநர் முட்டுக்கட்டையிடுவதாக உச்சநீதிமன்றத்தில் கேரள அரசு மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கில் தான் தற்போது உச்சநீதிமன்றம் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறது. அதாவது இந்த பல்கலைக்கழகங்களுக்கு நிரந்தர பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிப்பதில் ஆளுநர் முட்டுக்கட்டையிடுவதாக கேரள அரசு தங்களது வாதங்களை முன்வைத்தது. அதாவது தேடுதல் குழுவை அமைப்பதற்கு ஆளுநர் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக தேர்வுக்குழு அமைக்க முடியவில்லை. அமைக்கப்பட்ட தேர்வுக்குழுக்கு பதிலாக மாற்று தேர்வு குழுவை ஆளுநர் அமைப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் உச்சநீதிமன்றமே தேடுதல் குழுவை அமைக்கப் போவதாக தற்போது அறிவித்திருக்கிறது. வழக்கு விசாரணையின் போது ஒன்றிய அரசு சார்பில் ஆஜரான அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி UGC விதிமுறைகள் படி ஆளுநருக்கு அதிகாரம் இருப்பதாக வாதிட்டார். ஆனால் உச்சநீதிமன்றம் அதனை ஏற்க மறுத்தது. UGC விதிமுறைப்படி எந்த இடத்தில் ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறது என்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தில் ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவுவதன் காரணமாக பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய தேடுதல் குழுவை உச்சநீதிமன்றமே அமைப்பதற்கு தற்போது முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான பெயர்களை கேரள அரசு வழங்க வேண்டும் என்று கூறி தற்போது வழக்கை நாளைக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கு விசாரணையின் போது முக்கியமாக UGC விதிமுறைப்படி தேடுதல் குழுவை அமைப்பதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என்ற கருத்தை உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. UGC விதிமுறைப்படி எந்த இடத்திலும் ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என்ற கருத்தை தான் உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவலுக்கு நன்றி பால்முருகன்.